ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்துருச்சுங்க. காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கா வந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி ஷூட் இருக்குது அப்படின்னு நேற்றுக்கே வந்து லைவ்ல வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட யமுனா வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அவங்க நாளாக பிரிச்சுட்டாங்க. நாலு ஸ்பாட்லேருந்து நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க ஒரே இதில். அவங்க வந்து விஜய் வீட்டில் இருக்கிறாங்க. விஜய் வீட்டில் இவங்க என்ன பண்ணுறாங்க, நிவின் அங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். ஏன்னா இந்த ஆக்சிடென்ட் சீன்லாம் வந்து கொண்டு வராங்க அப்படின்னும் போது விஜய் என்ன சொல்லிட்டு போனால், நான் வர்றது வர நீங்கள் வீட்டிலே இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருக்கார் இல்லையா. அதனால் வந்து நிவின் வந்து என்ன பண்ண போகிறார், யமுனாவையும் சேர்த்து இங்கே கூப்பிட்டு வந்திருப்பாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு இடமா வந்து நாலு இதாக நாலாக பிரித்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. மகாநதி அப்டேட்டுன்னா இப்போ நமக்கு வந்து விஜய் வீட்டில் வந்து நிவினும் யமுனாவும் இருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரனோட அம்மா சாந்தி இருக்காங்களே, அவங்க வராங்க. ஏன்னா குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, பார்க்குறதுக்கு அவங்க வராங்க. யமுனா அதாவது கங்காவோட குழந்தை குட்டி பாப்பா வேற என்ட்ரி ஆகியிருக்காங்க, அவங்களும் இருக்காங்க. அவ்வளோ புது முகங்கள் புது முகங்கள் அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வீட்டில் ஸ்டே பண்ணுறாங்க. அதுதான் முக்கியமாக நம்ம நோட் பண் நோட் பண்ண வேண்டியது. அந்த இடத்துல வந்து விஜய் காவேரி இருக்க மாட்டாங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் சீன் போகுமோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. எது எப்படியோ ம மகாநதி சூட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யமுனா கிட்டேருந்து கங்கா கிட்டேருந்து அப்டேட் வந்துருச்சு. அடுத்தடுத்து அப்டேட் வர்றப்போ நம்ம வந்து அதை பற்றி நிறைய பேசலாம். இப்போ நாளைக்கு ப்ரொமோ வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன்னா ஆக்சிடென்ட் சீனு அப்படின்னு நமக்கு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. போன நெக்ஸ்ட் வீக்குமே அதே வந்து பார்த்து அது லாஸ்ட் வீக்குமே அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோ விடாமல் இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ அந்த இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. எது எப்படியோ மண்டே தான் நம்ம டீட்டெயிலாக வந்து இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் நல்லாயிருக்கு.